உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு என்னும் நபித்தோழர் ஒருமுறை அன்னலாரிடம் வந்து, அல்லாஹுவின் தூதரே, நான் உங்கள் மீது அதிகமதிகம் ஸலவாத்து ஓதி வருகிறேன். நான் எவ்வளவு ஓத வேண்டும்? ஒரு நாளில் கால் பகுதியில் ஸலவாத்து ஓதட்டுமா என்று கேட்க, நல்லது, அது போன்றே செய்வீராக, எனினும் அதைவிட அதிகப்படுத்திக் கொள்ளல் உமக்கு சிறந்தது என்று அன்னலார் சொன்னார்கள். அதற்கவர், அவ்வாறாயின் ஒரு நாளின் பாதி அளவு உங்கள் மீது ஸலவாத்து ஓதவா என்று திரும்ப கேட்க, அன்னலார், நல்லது, அவ்வாறே செய்யும், நீர் விரும்பினால் இன்னும் அதிகமாக்கினால் உமக்கு சிறந்தது என்று சொன்னார்கள். மீண்டும் அவர், அல்லாஹுவின் ரசூலே, ஒரு நாளில் மூன்று பகுதி நேரம் உங்கள் மீது ஸலவாத்து சொல்லட்டுமா என்று திரும்பவும் கேட்க, நல்லது, அவ்வாறே செய்யும், எனினும் இன்னும் அதிகப்படுத்துதல் உமக்கு சிறந்ததென்று அன்னலம் பெருமானார் திரும்பவும் கூறினார்கள். அதற்கவர் மீண்டும், இனிய அல்லாஹுவின் ரசூலே, நாள் முழுவதும் உங்கள் மீது ஸலவாத்து சொல்வதிலேயே கழிக்கவா என்று கேட்டார். அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே, உமது கவலைகள் அகன்று பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று கூறினார்கள். இஸ்லாமிய அறிஞர்கள் கூறுகிறார்கள், எல்லா வணக்கங்களிலும் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கும் மறுக்கப்படுவதற்கும் சாத்தியம் உண்டு. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சொல்லும் ஸலவாத்தில் மட்டும் ஏற்றுக்கொள்ளப்படுவதை தவிர மறுக்கப்படுவதே இல்லை. நாமும் நாள் முழுவதும் ஸலவாத்து ஓதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பரிந்துரையையும் அல்லாஹுவின் அருளால் நம் பாவ மன்னிப்பையும் பெறுவோம்.